தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவே இனிய சிநேக தேவனே, இனிய சிநேக தேவனே. உலக இருளை அகற்ற உமது பரலோக ஒளி தாரும். உம் கண்டு நன்மை பெற நாதனே அருள் புரிகுவாய். எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவே இனிய சிநேக தேவனே, இனிய சிநேக தேவனே. நன்மை பயக்கும் ஞான கொடைகள் யாவும் அளிப்பாய் பரமனே. நன்மை பயக்கும் ஞான கொடைகள் யாவும் அளிப்பாய் பரமன். நல்வழியை நாங்கள் கண்டு நற்கதி பெறச் செய்குவாய். எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோருள்ளத்தில் எழுந்து வருவே இனிய சிநேக தேவனே, இனிய சிநேக தேவனே.
இறைவா, அந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். செய்த ஒவ்வொரு நன்மைக்கும் பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் நேசத்துக்கும் கிருபைக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். இந்த இனிமையான காலை வேளையிலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பவரே, உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். எங்கள் திருச்சபையும் எங்கள் திருச்சபை வழி நடத்துபவர்கள் ஒவ்வொருவரையும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும் உமது திரு இருதய இரக்கத்தால் இந்த அருமையான காலை வேளையில் ஆசீர்வதித்து அர்ச்சிக்க வேண்டுகிறோம். ஒவ்வொரு குருக்கள் துறவியரையும் ஆசீர்வதியும். மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நோயாளிகள், கைவிடப்பட்டோர் மற்றும் உள்ள அனாதைகள் அனைவருக்கும் நீரே பூரண சுகத்தையும் உமது இரக்கத்தையும் பேரிரக்கத்தையும் பொழிந்து வழிநடத்தும் இயேசுவே. அருமையான இயேசுவே, நீர்தாமே குழந்தை பாக்கியம் இல்லாததற்கு குழந்தை பாக்கியத்தை தந்திரலும். இந்த அருமையான காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே எங்களுடைய பாவங்களிலிருந்தும் படுகுழியிலிருந்தும் எங்களை மீட்டு எங்களை உமது அருளாலும் ஆசிராலும் நிரப்பி வழிநடத்த வேண்டுகிறோம். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களையும் ஆசீர்வதியும். இந்த வெள்ளிக்கிழமையிலே உமது பாடுகளை நினைவு கூற போகின்ற இந்த நாளிலே உமது பேரிரக்கத்தால் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுகிறோம். அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே, உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே, அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே, பாவிகளின் நம்பிக்கையும் மீட்புமானவரே, மனு உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே, இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும். அனாதைகளையும் விதவைகளையும் வறியோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும். உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும். அன்பின் திருவுருவே, ஒற்றுமையின் அடையாளமே, விண்ணக மருத்துவரே, தீராத நோய், வறுமை, துன்ப துயரங்களின் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். ஓ என் இனிய இயேசுவே, பாவ மன்னிப்பு கோரி நாங்கள் விடுக்கும் கண்ணீரும் உம்மீது நாங்கள் கொண்டுள்ள அன்பும் எங்கள் அன்றாட உணவாயிருப்பதாக. எம் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக. மரண வேளையில் எம் ஆன்மாவை உமது நித்திய இளைப்பாற்றில் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன். தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு மூன்று, இறைச்சொற்றொடர்கள் பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. இயேசு மலைமேல் ஏறி தம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களுக்கு அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர்கள் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோப்பின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியை போன்றொரு பொருள்படும் பொவனெர்கே என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாய் இருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்து என்போர் ஆவர்.
வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, எங்கள் நாட்டு தலைவர்கள் அனைவரும் மக்களை நல்முறையில் ஆளவும் அவர்களுக்கு நீரே துணையாக நின்று காத்திடவும், குறிப்பாக எம் திரு அவை தலைவர்களுக்கு இக்காலத்தில் பல்வேறு விதமான இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் எம் தலை திரு அவை தலைவர்களை நீரே வழிநடத்திடவும், எம் கிறிஸ்தவ குடும்பங்களை ஆசீர்வதித்து திருக்குடும்ப ஆசீர் நிலவிடவும், அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகளுடைய வாழ்க்கையையும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பணிகளையும் கிறிஸ்தவ மக்கள் ஒவ்வொருவரும் தளர்ந்து போகாமல் தோய்ந்து போகாமல் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழவும் தேவையான அருள் வேண்டி எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து உம்மிடம் வேண்டுகிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்கள், உச்சரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, எமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எங்களுக்கு காவலாயிருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் எம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட எம்மை ஞான வெளிச்சத்தால் பிரகாசித்து பாதுகாத்து வழிநடத்தி ஆண்டருளும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.